Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் வந்து தை மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே ஒரு பயங்கரமான மாற்றமானது ஏற்பட போகுது. அதாவது ஜனவரி 16ஆம் தேதி தையுடைய பிறப்பில் இருந்து கிரக மாற்றங்களால் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தலையெழுத்து இப்படியெல்லாம் மாறப்போகுது. உங்களுக்கான தலையெழுத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தை மாதத்துடைய சிறப்புகளை சொல்ல போகிறேன். இயற்கை வளங்களும் ஆன்மீக அருளும் தரக்கூடிய தை மாதத்தை பற்றி முதல்ல ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் தை மாதத்தில் நடக்கக்கூடிய உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம நாட்டில் எந்த நல்ல செயலையும் தை மாதத்தில் தூங்குவது என்பது மரபு. பொங்கல்லாம் சங்க காலத்திலிருந்தே கொண்டாடப்படக்கூடிய திருநாளாக இருந்து வருது. சூரியனுடைய பயணப்பாதை வடதிசையில் மாறக்கூடிய உத்தராயண காலத்தின் தூங்குவது தை மாதம் முதல் நாளாகும். சூரியன் தென் திசையிலிருந்து வடதிசை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலமே உத்தராயணம் எனப்படும். உத்தராயண புண்ணிய காலம் தை மாதம் தொடங்குது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி எனக்கூடிய 6 மாதங்களும் உத்தராயண புண்ணிய காலம். இது தேவர்களுடைய பகல் காலம் என சொல்லப்படுது. நம்ம நாட்டில் எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் தூங்குது என்பது மரபு. தை மாதத்தில் தொடக்கத்தில் பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்படுது. பொங்கல்லாம் சங்க காலத்திலிருந்தே கொண்டாடப்படக்கூடிய திருநாள். மேலும் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய முறையில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. அறுவடையால் பெற்ற பலனுக்காக கடவுளருக்கு நன்றி தெரிவிக்கும் முறையில் இம்மாதத்தில் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுது. மக்கள் விளைச்சலுக்கு உதவிய சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தை மாதத்தின் முதல் நாளை தைப்பொங்கலாக கொண்டாடுறோம். இந்த நாளில் புதுப்பானையில் புது நெல் அரிசி, சர்க்கரை மற்றும் வெண்பொங்கல் தயார் செய்து பொங்கல், செங்கரும்பு, புது மஞ்சள், பனங்கிழங்கு, காய்கறிகள், பருப்பு வகைகள், பழங்கள் ஆகியவற்றையெல்லாம் சூரிய தேவனுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யப்படும். தை மாதம் அறுவடை மாதம் என்று அழைக்கப்படும். பொங்கல் விழாவின் இரண்டாம் நாளன்று நம்ம விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் மாட்டு தொழுவத்திலேயே பொங்கல் வைத்து கால்நடைகளுக்கு பொங்கல் பழம் கொடுத்து மாட்டு பொங்கல் விழா கொண்டாடுறோம். அப்புறம் மாடுகள் குளிப்பாட்டி சுத்தம் செய்து அலங்கரிக்கப்படும். சக்கரை வெண்பொங்கல் செய்து செங்கரும்பு பல வகைகளோடு மாடுகளுக்கு படையலிட்டு வழிபாடு நடத்தி மாடுகளுக்கு உணவாக வழங்கப்படும். இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சல்லுக்கட்டி உரி அடிக்கிறது, வழுக்கு மறையிறது உள்ளிட்ட விளையாட்டு போட்டிகள் இன்றளவும் கிராமப்புறங்களில் நடத்தப்படுது. அப்புறம் தை மூன்றாம் நாள் காணும் பொங்கல் அன்று மக்கள் தங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை கண்டு உறவாடி மகிழ்வாங்க. ஒற்றுமை மற்றும் பகிர்ந்துண்ணல் போன்றவற்றை வலியுறுத்தக்கூடிய விழாவாக இவ்விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைகிறது. மேலும் இதே மாதத்தில் தைப்பூசம் ரொம்ப சிறப்பு. இவ்விழா தை மாத பௌர்ணமியோடு கூடிய 8வது நட்சத்திரமான பூச்ச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருகன் ஆகியோர் போற்றி வணங்கப்படுறாங்க. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய நன்னாள் முருகனுக்கு காவடி எடுக்கப்படக்கூடிய விழா. திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலில் மட்டும் காவேரிக்கு காட்சி தந்த நாளாக கருதி தேர் திருவிழா கொண்டாடப்படும். இவ்விழா முழு நிலவு பூச நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய நேரமாக நடத்தப்படுகிறது.
சிதம்பரம் பொன்னம்பலத்தில் இறைவன் ஆடலரசனாக உலக மக்களுக்கு காட்சியளித்தது இந்த தைப்பூசத்தில் தான். உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கினால் தைப்பூசம். இவ்விழா உலகமெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும். சிவபெருமான் உமாதேவியோடு இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம். சிதம்பரத்துக்கு திருப்பணிகள் செய்து நடராஜரை ராணியவர்மன் எனும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்த நாள். இதனாலேயே சிவன் கோவில்களில் தைப்பூசத்தன்று சிறப்பு அபிஷேகங்களோடு பூஜைகளானது நடைபெறுகிறது. தேவர்களுடைய குரு பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம். தைப்பூசத்தன்று இதனால் குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். அப்புறம் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தன்று ஒளிந்தார். அவர் ஒளியான வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டு பகுதியில் தைப்பூசத்தன்று லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார வழிபாடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் தையில வரக்கூடிய அமாவாசை பயங்கரமானது. பித்ருலோகத்தில் உள்ள நமது முன்னோர்கள் தாட்சானிய புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாளில் பூகோளத்துக்கு வந்து புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்ச காலத்தில் நம்மளோடு இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்மளை ஆசீர்வதித்து மீண்டும் பிதுர்லோகத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகோ. ஸோ இதனால் தை அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களுடைய அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் நமக்கு ஏற்படும். அதனால் தை அமாவாசை ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. அப்புறம் ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி. சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை அந்நாள் முதல் தொடங்க ஆரம்பிப்பார். ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகள் வந்து தை மாதத்துக்கு இருக்குது. தை மாதத்தில் பீஷ்மர் உரைக்க கண்ணன் உடனிருந்து கேட்டு விஷ்ணுது சகஸ்ராமம்லாம் வந்து இந்த தையில தான் வந்து இருக்குது. அப்புறம் ரத சப்தமிக்குன்னு விரத முறை இருக்குது. அப்புறமேட்டு இந்த மாதத்தில் வரக்கூடிய சபால ஏகாதேசி, அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் புத்திரத ஏகாதேசி, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். இதை விட சாவித்திரி கௌரி விரதம் ரொம்ப விசேஷம். பைரவ வழிபாடு விசேஷம், வீரபத்ர வழிபாடு விசேஷம், தை வெள்ளி வழிபாடு விசேஷம். இசை மும்மூர்த்திகள் ஒருவரான தியாகராஜ சுவாமிகள் தைபிரை, அதாவது தைல தேய்பிரை பஞ்சமியில ராமர் பாதம் எய்தினார் என்பது விசேஷம். இப்படி இந்த தை மாதத்துக்கு நிறைய விசேஷங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த தை மாதத்துடைய விசேஷங்களை தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு தை மாதத்துடைய சிறப்புகளை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக தை மாத பலன் நீங்கள் என்ன பெற போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு தை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இவ்வளோ நேரம் தெரிஞ்சுக்கிட்டது தை மாதத்துடைய சிறப்பு. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது உங்கள் ராசிக்கான தை மாத பலன். ஸோ உங்கள் ராசிக்கான தை மாத பலன் என்னங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
எதிலும் திறமையாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் நன்மையான மாதமாக அமையப்போகுது. பாகிஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சூரியன் சஞ்சாரம் செய்கிறதுனால கடந்த மாத நெருக்கடிகள்லாம் குறையும். நீங்கள் நினைத்த வேலையெல்லாம் நினைத்தபடி நடக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குலதெய்வத்துடைய அருளால் தடைப்பட்ட வேலையெல்லாம் நடக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முடிந்தவரை கவனமாக இருங்க. நியாயமாக செயல்படுவது நன்மையை அதிகரிக்கும். இல்லையெனில் மேல் அதிகாரிகளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும். விரயஸ்தானத்திற்கு சனி பகவானுடைய பார்வை உண்டாகிறதுனால புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீண்ட காலமாக விற்பனையாகாமல் இருந்த இடத்தை விற்பனை செய்வீங்க. இந்த டைம் முற்பகுதியில் பிற்பகுதியில் புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்ப்பு ஓரளவு பூர்த்தியாகும். அரசியலில் உங்களுக்கு செல்வாக்கானது உயரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையில் நடக்கும். வியாபாரத்தில் கூட முன்னேற்றமானது ஏற்படும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்தில் முற்பகுதியில் எதிர்மறையாக இருப்பதால் பண விவகாரங்களில் ஃபஸ்ட்டு எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரியான டைம் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்ப்பாளினர் விவகாரத்தில் முடிந்தவரை எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அதன் விளைவாக உங்களுக்கு யோசித்து சாத்தியப்பட்டதை மட்டும் செய்வது நல்லது. அப்புறம் வெளிநாடு முயற்சி இம்மாதம் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு கூட இந்த தை மாதத்தில் பிற்பகுதியில் படிப்பின் மீதான அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் சிரமம் பாராமல் செயல்படுவது அவசியம். அப்போதான் உங்களுக்கான வெற்றியை நீங்கள் பார்க்க முடியும். இல்லைனா உங்களுக்கான வெற்றியை பார்க்க முடியாது. ஸோ இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வில் நிலையினை உணர்ந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் இன்னும் மேன்மைக்கு வர வாய்ப்பு இருக்குது. எதிலும் நிதானம் காப்பது, பின்விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் உங்கள் செயல்களுக்கும் முயற்சிக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பாரு. அதுவும் அரசு பணியில் இருக்கிறவங்க முடிந்தவரை நேர்மையாக செயல்படுவது நல்லது. இல்லையெனில் உங்களுக்கு இடமாற்றம் போன்றவை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்து வர்றதுனால எதிர்பார்த்த வரவு வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் கூட விலக செய்யும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகவும் வாய்ப்பு இருக்கு. அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். வழக்கு விவகார இழுபறியாக இருக்கும். அப்புறம் புதன் பகவானுடைய சஞ்சாரம் குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு சாதகமாக இருக்கும். அப்பெல்லாம் எதிர்பார்த்த வேலைகள் டக்குன்னு முடியும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் அப்போ கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்க மேற்கொண்ட முயற்சியில் அப்போ வெற்றியாகும்.
மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறையானது அதிகரிக்கும். அப்புறம் பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். பெரியோருடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கோயிலுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நல்ல கூடுதல் அக்கறை வந்து எடுத்துக்கொள்ளும். வேலைவாய்ப்பிற்காக முயற்சி மேற்கொண்டு வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தாள்கள் வரும். ஸோ தை மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தை மாத பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களும் அவங்களுக்கான பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.